Hi viewers, welcome to Aarav Nellai channel. இந்த மழை டைமில் மிக எளிதான முறையில் மொறு மொறுன்னு ஐந்தே நிமிடத்தில் vengaya vadai செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். vengaya vadai செய்கிறதுக்கு வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு வத்தல் தூள் ஆட் பண்ணுறேன். இந்த வத்தல் தூளையும் உப்பையும் உள்ளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இது எல்லாமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறணும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகாவை ஆட் பண்ணுறேன். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு, கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, அரிசி மாவு ரெண்டு ஸ்பூனு, கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு. இது எல்லாமே நல்லா சேமாக எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இதில் தண்ணியே ஊற்றாமல் உள்ளிலாம் மாவு மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கையை வச்சே பிசைகிறேன். இப்போ இதை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா கொதித்ததும் ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையை எண்ணெய்க்குள்ளே போடுறேன். தீ பொன்னிறமாக எரியணும், ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமான லெவலில் தீ எரியணும். உள்ளி வடை வெந்துட்டு வடை நல்லா கருகவும் கூடாது, வேகாமையும் இருக்கக்கூடாது. ப்ரௌன் கலரில் வந்ததும் எடுக்கணும். சுட சுட vengaya vadai ரெடி ஆகிட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.